நன்றாய் தெரியும், இதுக்காக தான் நான் ஓடினேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீர் இப்படி மனம் மாறிவிடுவீர், நீர் இரக்கம் உடையவர், அதனால் அழிக்க மாட்டீர். இப்பொழுது நீர் சொல்லுகிறீர் அழிப்பேன் என்று. இதை நான் சொல்லி அழியாமல் போனால் இந்த ஜனங்கள் என்னை என்ன எண்ணுவார்கள், இது கேடு எனக்கு வந்து விடுமே என்றெல்லாம் பயந்து தான் நான் போனேன். ஆனால் அதே போல் இப்பொழுது நடந்துவிட்டது என்று கர்த்தரிடத்தில் அவன் மன்றாடுகிறதை நான் பார்க்க முடியும். ஆனால் பாருங்கள், அவனை புரிய செய்வதற்காக அந்த உஷண காலம் வெயில், அதிலே அவன் தனித்து உட்கார்ந்திருந்து புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது அவன் அருகே ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க வைத்தார். ஒரே நாளிலே அது வளர்ந்தது. அதனுடைய நிழல் அவனுக்கு ஒரு சமாதானத்தை கொண்டு வந்தது. அந்த நிழல் அவனுடைய வேதனை நீங்கும்படியாய் அந்த வெயில் படாதபடி நிழலாய் இருந்தது.